வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். கொஞ்ச நாளாக நான் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் இருந்தனால என்னால் எந்த ஒரு இந்த மாதிரி இதெல்லாம் போட முடியல. சரி, அதை நம்ம Indru Oru Thagaval SUDHAMA யூடியூப்பில் என்னோட நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடிஞ்சுது. அதை நான் ஒரு தனி பதிவாக போடுறேன். என்னென்ன விரதம் நான் மேற்கொண்டேன், எந்த மாதிரி பதிகங்களை பாடினேன், ஸோ எல்லா கடவுளுக்கும் சேர்த்த மாதிரி தான் நான் இந்த தடவை இருந்தேன். அதை நான் தனித்தனி பதிவாக கொடுக்குறேன். சரி, அதுக்கு முன்னாடி இப்போ முடிஞ்சதுனால சரி திருப்பி அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் கொடுத்துடலாம். நிறைய வீடியோஸ் வெயிட்டிங்கில் இருக்குது, ஹோம் ரெமடிஸ் வெயிட்டிங்ஸ் இருக்குது. நடுவில் நாம் செஞ்ச நான் செஞ்சது இதெல்லாமே பிரியாணி அது இதுன்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்களுக்கு சொல்லலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். தம் பிரியாணி எப்படி பண்ணுறேன், மட்டன் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன், சிக்கன் பிரியாணியும் போட்டிருக்கேன். ஸோ அது இனிஷியலில் போட்டது. இப்போ நான் அகெயின் வந்து சரி இப்போ நமக்கு மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்கணுங்கிறதுனால சரி திருப்பி நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். இந்த இதுக்கு கூட நான் வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் பிரியாணி பண்ணும்போது எந்த மசாலாவும் கடையில் வாங்க மாட்டேங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே அரைச்சிப்பேன். அது நான் ஒரு தனி இந்த இதோடு சேர்த்து அந்த மசாலா லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா, எப்படி அதை அரைக்கணும் என்னதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தம் பிரியாணி தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மசாலாக்குன்னு தேவையானதை நான் வறுத்து தனித்தனியாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பொருள் போடுவேன். பட்டை, கிராம்பு, சோம்பு போடுவேன். ஓகேங்களா, இது மூணுமே இது. அப்புறம் அன்னாசி பூ இருந்தால் போடலாம், அன்னாசி பூ போடலாம். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை. இதுதான் தாளிக்கிறதுக்கு நான் போடுறது. ஓகேங்களா, இந்த அஞ்சு ஆறு பொருள் போட்டு தாளித்த உடனே வெங்காயத்தை போட்டுருவேன். வெங்காய இந்த பிரியாணினாலே அந்த வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு செக்க செவங் செவந்து வருதுங்கிறது தாங்க அங்கே முக்கியம். ஸோ அந்த வெங்காயம் நல்லா ப்ராப்பராக செவந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போடுவேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் நல்லா கொஞ்சம் வாசம் போடணும்னு ஒரு ரொம்ப நேரம் வதக்க மாட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வதக்குவேன் இஞ்சி பூண்டு. ஏன்னா ரொம்ப வதக்கிட்டாலும் வாசம் போயிடும், வாசம் இருக்கணும். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் தக்காளி போடுவேன். தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா, அதுக்கப்புறம் தயிர் போடுவேன். தயிர் போடுற பர்பஸ் எல்லாருக்குமே தெரியும். அந்த டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது ஒட்டாது. சாதம் நம்ம வந்து செய்யும்போது பாத்திரத்தில் அடியில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு தான் அந்த தயிர் நம்ம போடுறது. ரெண்டாவது நம்ம அந்த டேஸ்ட்டை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு.
அதுக்கப்புறம் கடைசியாக வந்து எலுமிச்சம்பழம் போடுவேன். இதுதான் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தடில் பண்ணுறது இதுதான். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுப்பேன். வெறும் இஞ்சி பூண்டு போ நல்லா மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக வந்து தயிர், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூளும் போட்டால் கொஞ்சம் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நல்லதுன்னா. அதை போட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மசாலாலாம் செஞ்சு அதை நீங்கள் போடும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா வேகாதுன்ட்டு அது தனியாக குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஸோ நான் எப்போயுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி இது பாருங்கள், மேரினேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவேன். அந்த மேரினேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சதை தான் ஒரு ஒன் ஹவர் ஆச்சுன்னா நமக்கு அந்த மசாலா எல்லாமே அதில் நல்லா ஊறும். நமக்கு மசாலா ஊறுச்சுன்னா அந்த சா ரைஸில் எப்பவுமே நார்மலாக ரைஸ் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த சிக்கனில் வந்து மசாலாலாம் ஊறி இருக்காது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஸ்பைஸியாக இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், மேரினேட் பண்ணி வச்சுருவேன் எதுவாக இருந்தாலும். மட்டன் எப்படியும் வேக வைப்போம் தனியாக, அதனால் அதுக்கு தேவையில்லை. பட் சிக்கன் வேக வச்சோம்னா சில சிக்கன் பஞ்சு பஞ்சாக போயிடும், அப்புறம் பிரியாணி நல்லா இருக்காது. அதனால் நான் எப்பவுமே சிக்கன் எப்படி இருந்தாலும் இந்த மெத்தடில் தான் செய்வேன். அதை ஒன் ஹவர் தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சி பேஸ்ட் போட்டு பேஸ்ட் போட்டுருவேன். அப்புறம் மிளகுத்தூள் போடுவேன். போட்டு அதை மேரினேட் பண்ணி தனியாக வச்சுருவேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இதை ஆரம்பிக்கும்போது அதுவும் கரெக்டாக மேரினேட் ஆகி நல்லா ஊறி இருக்கும். அது ஊறினதுக்கப்புறம் நாம் வந்து நம்ம மசாலா பொருளில் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதை போட்டுட்டு நல்லா இப்போ கொச்சி வருது பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா கொச்சி வர நேரத்தில் தான் ரைஸை நம்ம போடணும். இதுதான் பக்குவம். எப்போ தம் போடணுங்கிறதுக்கும் நான் தனியாக உங்களுக்கு ஒரு அளவு சொல்லியிருக்கேன், அது இதோட சொல்கிறேன். இப்போ நீங்கள் நல்லா அரிசி நல்லா போட்டுட்டீங்கன்னாக்கா ரொம்ப அடியிலேருந்து லைட்டாக, ஏன்னா அடி பிடிக்கூடாது இல்லையா, அதனால் அடியிலேருந்து லைட்டாக கிளறி விடணும் ரைஸை. ரைஸை கிளறி விட்டால் தான் அந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக ஒட்டி ஒன்றோட ஒன்று வருது பாருங்க. அவ்வளோதான். ரொம்ப ஜென்டிலாக தான் தள்ளி விடணும். மசாலாவும் அந்த சாதத்துக்குள்ளே போகணும், அதே நேரத்தில் நமக்கு வந்து இதுவும் இருக்கணும். இதுதான் கண்டிஷன், ஓகேங்களா. எப்போ தம் போடணும்னா இப்போ இதை நல்லா இது பண்ணிட்டு கடைசியாக வந்து நான் எலுமிச்சம்பழம் போடுவேன். எலுமிச்சம்பழம் போடுறது எதுக்குன்னா அந்த ஒரு புளிப்புத்தன்மை நமக்கு எப்பயுமே பிரியாணின்னா ஒரு புளி. இந்த மாதிரி நம்ம ஜென்டிலாக நம்ம கிளறி விடணும். ஜென்டிலாக நம்ம கிளறி விட்டுட்டு கடைசியாக தான் வந்து எப்போ தம் போடணும்னா இதை பாருங்கள், அதாவது தண்ணியும் ரைஸும் நமக்கு மேலே தெரியணும். மேலே ரைஸும் இருக்கணும், தண்ணியும் தெரியணும். இதுதான் நாம் பக்குவம் வந்து தம் போடுற பக்குவம். தண்ணி இருத்துட்டாலும் தம் போட்டால் ஒரு மாதிரி ஆகிடும், சாதம் வந்து நெட்டு நெட்டாக தான் இருக்கும். தண்ணியும் மேலே இருக்கணும், ரைஸும் இருக்கும். கிளறி வரும்போது தண்ணியும் ரைஸும் எப்போ மேலே வருதோ அப்போ தான் பக்குவம். நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா வெயிட் வச்சுட்டு தம் போடலாம். அந்த நேரத்தில் நீங்கள் தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக பிரியாணி வந்து குழையாமையும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து சாதம் நெட்டு நெட்டாகவும் இருக்கும், ஆனால் வெந்து இருக்கும். அதுதான் அங்கே முக்கியம் நமக்கு. ஏன்னா நெட் நெட்டாக செய்யலாம், நல்லா இருக்கும் பார்க்க. ஆனால் அரிசி அரிசியாக இருந்தால் நமக்கு தான் உடல் உபா உ- உபாதைகள் வரும். உடம்புக்கு வந்து அது கெடுதல், வயிறு வலி வரும், நல்லா இருக்காது. நமக்கு அப்பியரன்ஸ் முக்கியம் இல்லை, ஹெல்த்து தான் முக்கியம். இது இதுதான் நான் வந்து மசாலா பொடி. இந்த மசாலா பொடி எப்படி பண்ணணும்னு நான் லிங்க்கில் இணைக்கிறேன், இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் போடுறேன். இது என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு பொருள் இல்லைங்க. தனியா, மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இந்த அஞ்சு பொருள் போடுவேன். போட்டுட்டு கொஞ்சம் மிளகு, முக்கியமாக மிளகு, சோம்பு கொஞ்சோன்னு, சீரகம், அவ்வளோதான். இந்த ஏழு எட்டு பொருள் போட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இதை மேலே தூவிட்டு அழகாக தம் போட்டிங்கன்னா சும்மா வாசம் அப்படியே கும்முன்னு இறங்கும். இந்த மேலே கடைசியாக அந்த வாசம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா கட் பண்ணிவிட்டு அது மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து தம் போட்டுடலாம். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ரைஸு. நான் இந்த மெத்தடில் தான் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய இப்போது நான் இது ஆரம்பிக்கும் போது வெறும் ஒரு நூறு சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாங்க. உங்களுக்கு முதல்ல மனசார நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்க அந்த பலன் தரும் பதிகங்களும் சரி, இது கடன் தீர்க்கும் பதிகங்களும் சரி, நல்ல ரீச் ஆகிருக்கு மக்கள்கிட்ட. அதனால் இப்போ எனக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இதை நான் திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக போடலாம் அப்படிங்கிறனால தான் இதை நான் போடுறேன். இதாங்க தம்மு. தம்முன்னா நல்லா த தவாவை நல்லா சூடு ஏற்றிங்க. இன்னொரு பக்கத்தில் வச்சு பர்னரில் சூடு ஏற்றிட்டு இது நான் சொன்ன அந்த கண்டிஷன் இருக்கு இல்லையா, அந்த கண்டிஷன் அப்போ ரைஸும் தண்ணியும் மேலே வர அந்த கண்டிஷனில் அந்த தவாவை தூக்கி வச்சுட்டு சும்மா சிம்மு பாருங்கள், ரொம்ப சிம்மில் சிறு தீயில வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே நல்லா தவா சூடு பண்ணிடணும். அப்போ தான் அது வேகும். தவா சூடு பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக, அதனால் இந்த நீங்கள் ரை தண்ணி ஊற்றி இது போடும்போதே அந்த தவா வச்சு சூடு பண்ணிக்கினே இருக்கணும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சாதமும் வெந்தும் இருக்குது, அதே நேரத்தில் சாதம் உடையாமையும் நீட் நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். நான் எப்பவுமே வந்து இந்த சீரக சம்பா ரைஸில் தான் செய்வேன். நான் பாஸ்மதி செய்ய மாட்டேன். ஏன்னா பாஸ்மதி வந்து சாப்பிடும்போது நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் வயிறு வலின்னு சில பேருக்கு ஒத்துக்கல அது எங்கள் வீட்டில். அதனால் சீரக சம்பா தான் செய்வேன். சீரக சம்பா ஒரு ப்ளஸ் இருக்குது என்னென்னா, அது சாதம் ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் அது இன்னும் அடிஷ்னல், நம்ம பிரியாணிக்கு தேவை வாசம் இல்லையா, அது நல்லா அடிஷ்னலாக நல்லா வாசமாக சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள் அந்த மசாலாலாம் எப்படி நல்லா ஒட்டி அழகாக சாதம் எவ்வளோ அழகாக இருந்திருக்கு பாருங்கள். ஸோ ஜென்டிலாக தான் கலரணும் பிரியாணியும். வேறு இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வெந்தும் இருக்குது, அதே நேரத்தில் சாதம் உடையாமையும் நீட் நீட்டாகவும் இருக்குது. இந்த கண்டிஷன் தான் நமக்கு வேணும்.
என்னோடய பழைய எல்லாமே நான் லிங்க் பண்ணுறேன், பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரே ஒரு வேண்டுதல், முதல்ல நன்றி இவ்வளோ பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. ஏன்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸில் எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் உடனுக்குடன் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இது சம்மந்தப்பட்ட வெஜிடபிளோ எதுவாக இருந்தாலும் நான் இதோட இந்த லிங்க்கில் நான் இணைக்கிறேன். இப்போ புதுசாக வந்து ஜ பார்க்குறவங்க அந்த லிங்க்கும் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.